அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இன்றைக்கி கிராமத்து மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அது வந்து புளியை கரைச்சி கொஞ்சம் சக்கரை இருந்ததுனால வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அந்த புளி கரைசல்லையே 3 தக்காளி 4 பூண்டு பல்லு 1 2 மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன். தக்காளி கொஞ்சம் காயாக இருந்தாலும் மிக்சியில் அடிச்சிட்டேன், பழமாக இருந்தால் கையிலேயே கரைச்சிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 2.25 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மண் சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய், இந்த மாதிரி மண் சட்டிலலாம் சமைக்கிறப்ப நல்லெண்ணெய் எண்ணெயெல்லாம் கம்மியாக போட்டாலே போதும். 1 ஸ்பூன் வெந்தயம், சின்ன ஸ்பூன் அதனால் 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன், 2 கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முருங்கைக்காய், ஒரு சின்ன முருங்கைக்காய் ஒன்று இருந்தது, அதை கட் பண்ணி சேர்த்துட்டேன். மீன் குழம்புல முருங்கைக்காய் போடுறப்ப நல்லா வாசமாக இருக்கும். நிறைய போடக்கூடாது, சும்மா வாசத்துக்காக ஒன்று போட்டுக்கணும். இப்போ கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த கரைசலையும் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இந்த குழம்பு கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் கம்மியாக தான் போட்டிருக்கேன், அதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுட்டேன் குழம்புக்கு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதில் கட் பண்ணி வச்ச மாங்காய், சேர்த்துட்டு மீனும் ஒரு 4 பீஸ் தான், ஏன்னா பெரிய பெரிய பீஸாக இருந்தாலும் 4 பீஸ் போட்டிருக்கேன் மீன். பூண்டையும் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிக்கலாம். அது அந்த தக்காளியோடையும் நான் சேர்த்து 1 2 அடித்து போட்டேன். இப்போ வந்து பெரிய பீஸாக இருக்கனால இந்த மாதிரி மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டோன்னா மீன் மாங்காய் எல்லாமே வெந்துடும். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி இனிமேல் கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, கிண்டுனா மீன் உடஞ்சிரும். இந்த மாதிரி அலசின மாதிரி பாத்திரத்தை எடுத்து இப்படி இது பண்ணோன்னா தேங்காய் எல்லாம் கரைஞ்சிரும் குழம்போட. இப்போ அடுப்பை ஃப்ளேமில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சிங்கன்னா குழம்பு கொதிச்சிரும். இப்போ மல்லி இலை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஆஃப் பண்ணியும் நீங்கள் 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் பண்ணுறதுனால இந்த கொதி வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் மண் சட்டியோட ஸ்பெஷல். இப்போ மண் சட்டி மீன் சால்னா ரெடி ஆயிடுச்சு. Thank you for watching.